Hi friends, welcome to Azhagumayil channel. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரே வாரத்தில் எப்படி முடி கொட்டுறதை ஸ்டாப் பண்ணலான்றதை பார்க்க போகிறோம். ஹேர்ஃபால் பிரச்சனை சின்ன பசங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே இது சகஜமாயிடுச்சு. ஹேர்ஃபால் ஆகிறதுக்கு முக்கிய காரணம் என்னன்னு பார்த்தா, உடம்பு வந்து ரொம்ப ஹீட் ஆகிடுச்சுன்னா ஹேர்ஃபால் ஆகும். நெக்ஸ்ட்டு அதிக பொடுகு இருந்தால் ஹேர்ஃபால் ஆகும். டேண்ட்ரஃப் பிரச்சனையை ஃபஸ்ட்டு க்யூர் பண்ணுங்கள், ஹேர்ஃபால் ஆகிறது ரொம்ப கம்மியாயிடும். டேண்ட்ரஃப் வந்து ஒரே வாரத்தில் எப்படி கம்மி பண்ணுறதுன்றதுக்கு தனியாக செப்பரேட்டாக ஒரு வீடியோ போடுறேன். இந்த எண்ணெயை யூஸ் பண்ணி பாருங்கள், ஒரே வாரத்தில் 100% முடி கொட்டுறது கம்மியாயிடும். இந்த எண்ணெய் செய்து ரொம்ப ஈஸி தான், நம்ம வீட்டிலே செஞ்சிடலாம். இப்போ நம்ம எப்படி செய்யலான்ட்டு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். தேங்காய் எண்ணெய் 750 ml எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பிராண்ட் வேணால் எடுத்துக்கலாம். 1/4 கிலோ நெல்லிக்காவை வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். காய வச்ச நெல்லிக்காய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். 150 கிராம் கருஞ்சீரகம் எடுத்திருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இதுவும் காஞ்ச கருவேப்பிலை கூட எடுத்துக்கலாம். இப்போ எப்படி செய்யலாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு வாணலில் 750 ml தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எடுத்து வச்ச கருஞ்சீரகத்தையும் சேர்த்துக்கலாம், கருவேப்பிலையும் சேர்த்துக்கலாம், கட் பண்ணி வச்ச நெல்லிக்காவும் சேர்த்துக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா கொதி வரட்டும், அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கிற ஒரே பிரச்சனை ஹேர்ஃபால் தான். நம்ம வந்து நம்மளுக்கு அழகே வந்து முடி தான். அதுவும் நம்ம லேடிஸ்க்கெலாம் ரொம்ப முடி மேலே அதிக கவனம் செலுத்தணும். அதுக்கான ஒரு சொல்யூஷன் தான் நம்ம இப்போ இந்த எண்ணெய் ரெடி பண்ணுறோம். இந்த எண்ணெயை வந்து நம்ம டெய்லி யூஸ் பண்ணுற மாதிரி தேங்காய் எண்ணெய் மாதிரி டெய்லி யூஸ் பண்ணலாம். நீங்கள் எவ்வளோ வந்து ரேட் போட்டு எண்ணெய் வாங்கி தடவிருப்பீங்க, நிறைய ஷாம்ப்ஸ்லாம் யூஸ் பண்ணியிருப்பீங்க, எவ்வளோ கெமிக்கல்ஸ் இருக்கும், அதனால நிறைய டேமேஜ் ஆகி ஹேர்ஃபால் ஆகிருக்கும். எண்ணெய் நல்லா கொதிக்குது பாருங்கள். கருவேப்பிலோட கலர்லாம் சேஞ்சஸ் ஆகுது, எண்ணெயோட கலரும் கொஞ்சம் சேஞ்சஸ் ஆகும். அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ எண்ணெயில் இருக்கிற சொட சொடப்புலாம் அடங்கிடுச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இதை நைட் செஞ்சால் மார்னிங் வரைக்கும் அப்படியே தான் இருக்கணும். இது நல்லா ஊறி இருக்கும். மார்னிங் இதை வடிகட்டி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம காய்ச்ச எண்ணெயை நைட்